ஸோ nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட். ஸோ நம்ம இன்னைக்கான நிஃப்டியோட அனாலிசிஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மார்க்கெட்டில் சூடு பிடிக்கிற ஒரு நியூஸ் இருக்குது, ஹிடன்பர்கோட ரிசர்ச். அதை பற்றி நான் சின்ன ரேண்ட் பண்ணிட்டு வந்துடுறேன். ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஹிடன்பர்க்ஸ் வந்துட்டு ஒரு பெரிய ரிசர்ச் பேப்பரை குண்டு மாதிரி தூக்கி போட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கிறத ஷார்ட்டாக சொல்லிடுறேன், at least my understanding. But இதில் நான் சொல்லியிருக்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டானு தெரில, because நான் ஜஸ்ட் இந்த நியூஸ் ஆர்டிக்கலை ஒரு ஒரு டென் மினிட்ஸ் தான் ரீட் பண்ணேன். Because ரொம்ப லேட் ஆயிடுச்சு நான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணேன். ஆல்மோஸ்ட் நான் ரெக்கார்ட் பண்ணுறப்பே டுவெல் ஃபிஃப்டீன், இது எப்போ பப்ளிஷ் ஆகுங்கிறது எனக்கு தெரில. ஸோ ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஜஸ்ட் நான் ஒரு டென் மினிட்ஸ் ரீட் பண்ணிவிட்டு அதில் என்ன எனக்கு புரிஞ்சிச்சோ அதை நான் சொல்கிறேன். So again simple. So இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இந்த நியூஸை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இதுக்கு ப்ரீவியஸாக வந்து பேரண்ட் நியூஸை நம்ம பார்க்கணும். ஸோ பேரண்ட் நியூஸில் நமக்கு என்ன வந்துச்சு அப்படின்னா, இந்த மாதிரி அடானி குரூப்ஸ் ஆஃப் கம்பெனிஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த அடானி குரூப்ஸ் ஆஃப் கம்பெனிஸ் எப்பவுமே ஒரு கம்பெனி இருக்குன்னு வச்சுக்கோங்க. நார்மலாக ஒரு கம்பெனி இருக்குன்னா அந்த கம்பெனியில் eighty percent sorry seventy five percent நினைக்கிறேன், I think so. So seventy five percent of the ஹோல்டிங்ஸ்க்கு மேலே ப்ரொமோட்டர் ஹோல்ட் பண்ணும். ஸோ செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு கீழே, ஐ மீன் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு கீழே வந்துட்டு ப்ரொமோட்டர் ஹோல்ட் பண்ணும். செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேலே ஹோல்ட் பண்ணாங்கன்னா அது வந்துட்டு ஒரு பப்ளிக்லி லிஸ்டட் கம்பெனி கிடையாது. ஐ மீன் ஷேர் மார்க்கெட்ஸில் லிஸ்ட் பண்ணுற ஒரு கம்பெனியே கிடையாது. அது வந்துட்டு ப்ரைவேட் கம்பெனிஸ் மாதிரி, ஐ மீன் பப்ளிக்காக லிஸ்ட் பண்ணக்கூடாது அந்த கம்பெனியை. So seventy five percent of the ஷேர்ஸுக்கு மேலே எந்தெந்த கம்பெனிஸும் ஹோல்ட் பண்ணி ஓன் பண்ணியிருக்கோ அவங்க பப்ளிக்காக லிஸ்ட் பண்ண முடியாது. இதுதான் ரூலு. ஸோ இப்போ அடானி என்ன பண்ணாங்கிறதுக்கான அலிகேஷன்ஸை ஹிடன்பர்க் வச்சாங்க அப்படின்னா, அடானி வந்துட்டு இந்த மாதிரி seventy five percent of the ஷேர்ஸை அவங்களோட கம்பெனிஸே வச்சிருக்காங்க. எப்படின்னா ஃபாரின்ல இருக்கிற இன்வெஸ்டர்ஸ் இன்வெஸ்டர்ஸோட பேரில் இவங்களே ஒரு ஷெல் கம்பெனி ஓப்பன் பண்ணி, ஷெல் கம்பெனினா நம்ம பினாமின்னு சொல்லுவோம்ல, அதுதான் பேசிக்காக ஷெல் கம்பெனிங்கிறது. ஸோ ஃபாரின்ல டம்மியான ஒரு கம்பெனிஸ் ஓப்பன் பண்ணி அந்த கம்பெனிஸை வச்சு அடானியோட ஷேர்ஸை அடானியே வாங்கிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கன்க்ளூஷன் கொடுத்துருந்தாங்க ஹிடன்பர்கோட அலிகேஷன்ஸ். அகைன் இது ப்ரூவ்டு கிடையாது, ஜஸ்ட் அலிகேஷன்ஸ். எனக்கு எப்படின்னு தெரியல, அந்த ஸ்டேட்டஸ் எப்படி இருக்குன்னு தெரியல. ஸோ இது ப்ரூவ்டு இல்லை, அலிகேஷன்ஸ் மட்டும் தான். ஸோ இந்த அலிகேஷன்ஸுக்கு வந்துட்டு அந்த டைமில் செபி கொஞ்சம் ஹார்ஷாக நடந்துக்கிட்டாங்க. மேபி உங்களுக்கு நீங்கள் மீன்வைல் மார்க்கெட்டில் இருந்தீங்கன்னா தெரியும், ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி தான் நடந்துச்சுன்னு நினைக்கிறேன், ஒன்று ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி தான் நடந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ செபி கொஞ்சம் ஹார்ஷாக இருந்தாங்க. அகெயின் இந்த மாதிரி அலிகேஷன்ஸ் வச்சு ஹிடன்பர்கை வந்துட்டு கேள்வி கேட்டாங்க, அடானி கேள்வி கேட்கறதுக்கு பதிலாக. ஸோ அதனால கடுப்பான ஹிடன்பர்க் என்ன பண்ணாங்க அப்படின்னா, என்னையா கேள்வி கேட்குறேன்னு சொல்லிட்டு செபியோட சேர்பர்சனே டேரெக்டாக அட்டன் அட்டாக் பண்ணாங்க. ஸோ அந்த டைமில் என்ன ஆச்சு அப்படின்னா, செபியோட சேர்பர்சன் இப்போ ரீசெண்டாக வந்திருக்க நியூஸ்க்கு சொல்கிறேன். ஸோ செபியோட சேர் சேர்பர்சனும் வந்துட்டு அந்த ஷெல் கம்பெனியில் ஒன் ஆஃப் the investor அப்படின்னு சொல்லி இப்போதைக்கே கிளைம் பண்ணுறாங்க ஹிடன்பர்க், ஐ மீன் அலிகேட் பண்ணுறாங்க ஹிடன்பர்க். ஸோ இதில் இது வந்துட்டு பேசிக்காக டூ தௌசண்ட் செவன்டீனுக்கு முன்னாடி அவங்க வச்சிருந்த ஹோல்டிங்ஸு. ஸோ அதுக்கப்புறம் அது அவங்களோட ஹஸ்பண்ட் பேருக்கு மாற்றினாங்க. அதுதான் நான் as per money control report அதுதான் சொல்லியிருக்காங்க. இப்போ வந்துட்டு செபியோட சேர்பர்சன் வந்துட்டு அவங்களோட ஹஸ்பண்ட் நேமுக்கு வந்துட்டு அந்த ஹோல் ஷெல் கம்பெனிஸோட அவங்களோட ஸ்டேக்கையும் மாற்றினாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இது எப்போ நடந்துச்சுன்னா டூ தௌசண்ட் செவன்டீன் அந்த டைமில் வந்துட்டு two thousand seventeen two thousand eighteen அந்த டைமில் வந்துட்டு இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அகைன் அதுலேருந்து டோட்டலாக வெளில வந்துட்டாங்க, அவங்க ஹஸ்பண்டும் வெளில வந்துட்டாங்க, அவங்களும் வெளில வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் அவங்களுக்கும் அந்த ஷெல் கம்பெனிஸ்க்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஹிடன்பர்க் சொல்லியிருக்காங்க. பட் இது ஒரு அலிகேஷன், இது ஒரு சைடு. ரெண்டாவது என்னன்னா, அவங்க ஆல்ரெடி வந்துட்டு ஒரு கம்பெனிக்கு இல்லை ninety nine percent of the ஷேர்ஸை வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஒரு ஒரு அலிகேஷன்ஸ் வச்சுருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கம்பெனியில் ninety nine percent of stake, I mean ninety nine ninety five something, எனக்கு கரெக்டாக தெரில, கரெக்ட் நம்பர்ஸ் தெரில. ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு ஸ்டேக் வச்சுருந்தாங்க அப்படின்னா அவங்களால வந்துட்டு ஒரு செபியோட சேர்பர்சனாக இருக்க முடியாது. அதுதான் பேசிக்லி ஒரு ஒரு இது. ஸோ ஒரு ச இந்த அளவுக்கு ஒரு அதிகமான ஒரு கம்பெனியில் ஸ்டேக் வச்சுருக்காங்க அப்படின்னா இந்த அளவுக்கு அவங்களோட ஒரு ஒரு செபியோட சேர்பர்சனாக இருக்கிற அளவுக்கு அவங்களுக்கு இது கிடையாது. ஓகேங்களா? சேர்பர்சனாக இருக்கிறவங்க அந்த அளவுக்கு ஹோல்ட் பண்ணக்கூடாது, அதுதான் பேசிக் திங். ஸோ இந்த இது ஹோல்ட் பண்ணியிருக்காங்க. இது எப்படின்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன், I think so. எனக்கு இது எல்லாமே வந்துட்டு ஒரு மாதிரி அரசல் புரசலாக தான் தெரியும். So exactly yeah ninety percent of அசட்ஸை வந்துட்டு ஹோல்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு இது படித்தேன். ஸோ அகைன் இது எல்லாமே எனக்கு ஓரளவு தான் தெரியும், நான் எனக்கு தெரிஞ்சதை கன்வே பண்ணுறேன். நீங்கள் இதுக்கப்புறம் வேறு ஏதாச்சும் யூடியூபரோட வீடியோ பார்க்குறதா இருந்தாலும் பாருங்கள், அது இனிமேல் ஒரு பெட்டரான அண்டர்ஸ்டாண்டிங்கை உங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு அலிகேஷன்ஸ் எல்லாம் இவங்க மேலே இருக்க, இதனால இது இதெல்லாம் தான் ஹிடன்பர்க் சொன்னது, இதெல்லாம் தான் ஹிடன்பர்க் சொன்னது, இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஹிடன்பர்க் அலிகே அலிகேஷன்ஸ் மாதிரி ஒரு ரிப்போர்ட்டை ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஸோ இது உண்மையாக இருக்கிற பட்சத்தில் இவங்களுக்கு டெஃபினட்டாக பனிஷ்மெண்ட் கிடைக்கும். பட் இங்கே இருக்கிறது எல்லாமே அலிகேஷன்ஸ் தான். ஸோ இதனால மார்க்கெட் விழுகுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அகைன் அது ஒரு டவுட்ஃபுல்லான விஷயம் தான். அண்ட் இந்த ஆர்டிக்கலுக்கான லிங்க்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. அண்ட் ஹிடன்பர்க்குக்கான லிங்க்கையும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. ஸோ இது எல்லாமே வந்துட்டு again end of the day இது இது எல்லாமே அலிகேஷன்ஸ் தான், இது எதுவுமே ப்ரூவ்டு கிடையாது. இது ப்ரூவ் ஆச்சுன்னா தான் அவங்க மேலே கேஸ் வரும், அவங்க மேலே வந்துட்டு சில பனிஷ்மெண்ட்ஸ் ஆக்டிவிட்டிஸ் எடுப்பாங்க. ஸோ இப்போதைக்கு இது மார்க்கெட்டை அஃபெக்ட் பண்ணுமா, அதுதான் பேசிக் கேள்வி எல்லாருக்கும். இதெல்லாம் ஓகே, மார்க்கெட்டை பேசிக்காக அஃபெக்ட் பண்ணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய லெவலில் அஃபெக்ட் பண்ணாதுங்கிறதான் நான் நினைக்கிறேன். ஐ மீன் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் பர்சன்ட் ஃபாலுக்கு இதை லீட் பண்ணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான் நான் நினைக்கிறேன். எதனாலனா இதோடைய பேரண்ட் நியூஸ், அதாவது அடானியோட நியூஸ் வரப்பே கூட நமக்கு ஃபைவ் டு சிக்ஸ் பர்சன்ட் ஃபால்லாம் நிஃப்டியில் இல்லை, ஜஸ்ட் ஒரு ஃபால் ஆனாங்க, அதுக்கப்புறம் திருப்பி ரெக்கவர் ஆயிட்டாங்க. இப்போ நாளைக்கு அதுக்காக ஃபால் ஆகாதான்னு கேட்டிங்கன்னா ஆப்வியஸ்லி ஆகலாம். மேபி மார்க்கெட்டோட சென்டிமெண்ட்ஸ் வந்துட்டு சரியாகிற வரைக்கும் கொஞ்சம் ஃபால் இருக்கலாம். பட் ரொம்ப பெரிய fall like five to six percent fall வருமாங்கிறது ஒரு டவுட்டு தான். பட் அகைன் இது அவ்வளோ லேசாகவும் நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா வச்ச அலிகேஷன்ஸ் வந்துட்டு செபியோட சேர்பர்சன் மேலே, செபியோட சேர்பர்சனுங்கிறது கிட்டத்தட்ட ஈக்குவல் டு செபி. ஸோ இப்போ நம்ம எல்லாருமே எதை நம்பி ட்ரேட் பண்ணிட்டு இருக்கோம்? அகைன் செபியை நம்பி தான், ஓகேங்களா? எந்த பிரச்சனை வந்தாலும் அவங்க பார்த்துப்பாங்கிற ஒரு நம்பிக்கையில தான் நம்ம ட்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். அது மேலே வந்துட்டு டேரெக்டாக அலிகேஷன்ஸ் வைக்கிறப்ப again that's a huge thing. But still இது ப்ரூவ் ஆச்சு அப்படின்னா மார்க்கெட்ஸில் மேபி ஒரு கிராஷ் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் இது அலிகேஷன்ஸ் மட்டும்தான். இதோடைய பேரண்ட் அலிகேஷன்ஸ்க்கும் பெரிய லெவலில் ரியாக்ஷன் இல்லை. ரியாக்ஷன் இருந்துச்சு அடானி குரூப் ஆஃப் கம்பெனிஸில் மட்டும்தான். நிஃப்டியில் ஹோலாக கேட்டிங்கன்னா ஒரு பெரிய ரியாக்ஷன் இல்லை. அகைன் நாளைக்கு அடானி விழுகிறதுக்கு ரொம்ப அதிகமான சான்சஸ் இருக்குது. சப்போஸ் நீங்கள் அடானி ஹோல்ட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஹோல்ட் பண்ணுமான்னு சொல்லிட்டு பேலன்ஸ் ஷீட் எடுத்து அனலைஸ் பண்ணிட்டு வந்து உங்களுக்கு அதுக்கப்புறம் ஓகேங்கிற பட்சத்தில் நீங்கள் ஹோல்ட் பண்ணலாம். பட் மற்ற ஸ்டாக்ஸ் நீங்கள் எதுவும் ஹோல்ட் பண்ணியிருக்கீங்க, அது விற்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடையாது. அகைன் கால் ஆப்ஷன்ஸ் ஹோல்ட் பண்ணியிருந்தீங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு ஒரு நைட் பேர் இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ பார்ப்போம் நாளைக்கு எப்படி நட பேன் அவுட் ஆகுதுன்ட்டு. பட் என்னோட வியூ நாளைக்கு டவுன் சைடு தான் because of this news. But ரொம்ப பெரிய கிராஷ் இருக்காதுங்கிறத நான் எதிர்பார்க்குறேன். ஓகே ஃபைன், நம்ம டெக்னிக்கல்ஸ்குள்ளே மூவ் பண்ணிடலாம். டெக்னிக்கலில் நாளைக்கு மார்க்கெட்ஸ் எந்த மாதிரி இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள். நாளைக்கு நியூஸ் ட்ரிவனாக இருக்கிறதுனால நான் பெருசாக பேச விரும்பல. அகைன் நியூஸ் தான் end of the day. So இந்த ஹைஸுக்கு மேலே இருக்கிற லிக்விடிட்டியை மார்க்கெட்ஸ் எடுத்துட்டாங்க இந்த ரீஜனில் உங்களுக்கு தெரியும். ஸோ அதுக்கப்புறம் ஒரு கன்சால்டேஷன். நாளைக்கான மார்க்கெட்ஸ் என்னன்னா இந்த ரிலேட்டிவ் ஈக்குவல் லோஸாக மார்க்கெட் ஸ்வீப் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த ஏரியாவை மார்க் பண்ணிக்கோங்க, which is almost twenty four thousand three hundred and twelve. So twenty four thousand three hundred டுவெல்லுக்கு கீழே நாளைக்கு சஸ்டைன் பண்ணாங்கன்னா ஃபர்தராக மார்க்கெட்ஸ் கீழே வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இவ்வளோ தான் Nifty. And then shortest analysis, because நாளைக்கு நியூஸ் நான் எதை சொன்னாலும் அது நடக்குமாங்கிறது டவுட்டு தான். நாளைக்கு கேப் டவுனோ இல்லை கேப் அப்போ ஆனதுக்கப்புறம் நான் டெலிகிராம் குரூப்பில் நான் வாய்ஸ் மெசேஜ் போகிறேன், செக் பண்ணி பாருங்க. And then moving on to bank Nifty. So bank Nifty நான் ப்ரீவியஸாக கொடுத்த இந்த லிக்விடிட்டி லெவலே இன்னும் மார்க்கெட் ஸ்வீப் பண்ணல. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் குரூஷியல் பாயிண்ட்டுங்கிறது அகைன் இந்த ஜோன்ஸ் தான், பெருசாக எந்த சேஞ்சஸும் கிடையாது. ஸோ இந்த ஜோன்ஸோட லெவல்ஸுங்கிறது fifty thousand seven hundred fifty to fifty thousand six hundred. So fifty thousand seven hundred ஃபிஃப்டியை தாண்டி மார்க்கெட்ஸ் மேலே போகிறப்ப we can expect some upper side momentum. Also அது கீழே சஸ்டைன் ஆகிறப்ப நம்ம ஃபர்தராக டவுன் சைட் மொமெண்டமாக எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். And that's it for today's video. So ரொம்ப ஷார்ட்டஸ்ட் வீடியோன்னு நினைக்கிறேன். ஐ மீன் அனாலிசிஸ் பேசிஸில் நான் ஃபுல்லாக ரேண்ட் தான் பண்ணேன். அகெயின் ரொம்ப லேட் ஆயிடுச்சு இந்த வீடியோ போஸ்ட் பண்ண. நான் இப்போ ரெக்கார்ட் பண்ணுறப்ப ஆல்மோஸ்ட் வந்துட்டு டுவெல் தேர்ட்டி ஆக போகுது. நான் இதை வந்துட்டு பப்ளிஷ் பண்ணணும். பப்ளிஷ் பண்ணுறதுக்கு அட்லீஸ்ட் மினிமம் ஒரு five to ten minutes, almost twelve தேர்ட்டிக்கு தான் பப்ளிஷ் ஆகும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியல இதை யார் பார்க்க போறான்னு சொல்லிட்டு. பட் ஸ்டில் நான் posting this video just because of consistency. So again once again இதுதான் ரிப்போர்ட்டு. பட் அகெயின் நான் சொல்கிற டிஸ்க்ளைமர் என்னன்னா, இது எல்லாமே நான் பத்து நிமிஷத்தில் படிச்சது. என்னால் இது எந்த அளவுக்கு கிரெடிபிளான நியூஸ், இது எதையுமே என்னால் செக் பண்ண முடியல. ஜஸ்ட்டு மணி கண்ட்ரோலில் போட்டிருந்த ஒரு ஆர்டிக்கலை நான் படித்தேன் because I'm travelling. So இப்போ தான் நான் வந்தேன். நான் வந்து ஒரு பத்து நிமிஷம் தான் ஆகுது வீட்டுக்கு வந்து. ஜஸ்ட்டு இந்த நியூஸ் எனக்கு தெரியும், நான் வரப்பே பார்த்துட்டு தான் வந்தேன். அகைன் நான் இங்கே வந்து தெளிவாக ஒரு தடவை ரீட் பண்ணிட்டு ஒரு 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 ரெஃபரன்ஸ்க்காக ரெண்டு மூணு ஆர்டிகல் படித்தேன். ஆர்டிகல் படித்து நான் அகைன் வீடியோ ரெக்கார்ட் பண்ண உட்காந்துட்டேன். நாளைக்கு காலையில் தான் எனக்குமே கிளியராக தெரியும். ஸோ நான் தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம டெலிகிராம் குரூப்பில் டெஃபினட்டாக ஒரு வாய்ஸ் மெசேஜ் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இதுக்கான ரிலேட்டிவான லிங்க்ஸ் எல்லாத்தையுமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். செக் அவுட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அகைன் உங்களுடைய மண்டக்குள்ளே போட்டு உங்களுக்கு ஒன்று தோணும் இல்லைங்களா, அதை பண்ணுங்க. நாளைக்கு நான் சொன்னங்கிறதுக்காக எதுவுமே பண்ண வேண்டாம். So again this is it. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களை நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குறேன். Until then, this is Kannan signing off from Master Trades.